வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ரசம் தான். வேப்பம்பூ ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் இந்த ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா, பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்றுல உள்ள பூச்சி, இந்த வயிற்று வலி பிரச்சனைலாம் வராது. வெயிலுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல குளிர்ச்சி, சுவையாகவும் இருக்கும். ஸோ வாங்க இந்த வேப்பம்பூ ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, நல்ல ஒரு பெரிய தக்காளியாக ஒன்று போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இதில் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு இது வந்து ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி இருக்கும். இப்போ தனியாக இருக்கட்டும். இதில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி வந்து 1 கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு இந்த பருப்பு தண்ணியோடு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து தக்காளி ஆல்ரெடி வெந்துருச்சு. இது வந்து மேஷர் வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கேன். பருப்பு இருக்கிறதே தெரியக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும் ரசம். இப்போ இந்த கரைச்ச புளி தண்ணியை அதோட சேர்த்துக்கலாம். தாளித்து விட்டுட்டு நுர கட்டி வர்ற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டால் போதும். ஏன்னா தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிருக்கும். அதனால் நுர கட்டி வந்த உடனே நம்ம அமர்த்திடலாம். இன்றைக்கி நான் வந்து ரசத்துக்கு ரசப்பொடி தான் யூஸ் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து ரசப்பொடி இல்லைன்னா எப்பயும் நம்ம ரசத்துக்கு மிளகு சீரகம் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி, கடையில் வாங்கின ரசப்பொடி தான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு 5-6 பூண்டு பல் தோலோடு அப்படியே சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் நெய் சேர்த்துக்கலாம். இந்த ரசம் வந்து நெய்யில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம், இதுவும் வாசனைக்காக தான். இப்போ கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வரமிளகா நல்லா அப்படியே ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வேப்பம்பூ வந்து சேர்த்துக்கலாம். காஞ்ச வேப்பம்பூ இது வந்து கடையில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து கிடைக்கும். கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, இல்லை நாட்டு மருந்து கடையிலையும் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அந்த எண்ணெயில். இப்போ இந்த வேப்பம்பூ சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். அதாவது ரசப்பொடிக்கு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த வேப்பம்பூ வந்து நெய்யில் வதக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இதை அரைக்கும் போது கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க அதில். அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு, நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற இந்த பருப்பு தண்ணி, தக்காளி, புளி தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துக்கணும்.
இப்போ இந்த மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா நுர கட்டி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நுர கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி நுர கட்டவும் நீங்கள் வந்து எந்த பாத்திரத்தில் ரசத்தை ஊற்ற போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் உப்பும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கேன். உப்பு வந்து முதலே போட்டோம்னா ரசம் கடுத்து போயிடும். அதனால் நுர கட்டி வரும்போது இந்த உப்பு வந்து பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம அந்த ரசத்தை அப்படியே தூக்கி அதில் ஊற்றி மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். இப்போ அமர்த்திட்டு இந்த ரசத்தை தூக்கி அப்படியே நம்ம அந்த அதில் ஊற்றிடலாம். சில பேர் தக்காளி சேர்ப்பாங்க, சில பேர் தக்காளி சேர்க்க மாட்டாங்க. தக்காளி சேர்க்குறது உங்களோட விருப்பம்தான். விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்கலைன்னா புளி வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். ஆனால் கட்டாயம் பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்த்தோம்னா கசப்பும் குறையும். ஸோ நம்மளுக்கு வந்து ப்ரோட்டீன் சத்துக்காக தான் நம்ம வந்து ரசம் சேர்க்குறது, சுவைக்காகவும் அதுக்காகவும். ஸோ கண்டிப்பாக பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 11 மணியை போல் இல்லை நைட்டில் கூட நீங்கள் சூப் மாதிரி கூட இதை சாப்பிட்லாம். உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் வரும், சுகர் லெவல் நல்ல கண்ட்ரோல் வரும். சாதத்துலேயும் போட்டு பிரட்டி சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா இதை வந்து வாரத்தில் ஒரு நாளாவது கொடுங்க. வயிற்றில் உள்ள அந்த குடல் பூச்சி இந்த மாதிரி பிரச்சனைலாம் சரியாகும். வெயிலுக்கும் இந்த வேப்பம்பூ எடுத்துக்கும் போது உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியும் கிடைக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.